சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.
என்று சொன்ன, என்று சொன்ன,
என்று சொன்ன, என்று சொன்ன
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
என்னாச்சே, என்னாச்சே?
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி Tenkasi யில் புதிய பேருந்து நிலையம் அருகில் Jacto Geo Tenkasi மாவட்ட கிளை சார்பில் அல்வா மற்றும் திருவோடு ஏந்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட Jacto Geo அமைப்பினர் கலந்து கொண்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஈட்டு விடுப்பு உள்ளிட்ட பண பயன்களை உடனே வழங்க வேண்டும் என கோஷம் எழுப்பினர்.
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சே, என்னாச்சே? IPS வாங்கியாச்சு, IAS வாங்கியாச்சு, நீதிபதி வாங்கியாச்சு. உழைத்து உழைத்து ஓடாய் போன ஆசிரியர்கள் எங்களுக்கு, அரசு ஊழியர்கள் எங்களுக்கு பென்ஷனே இல்லையா?
Jacto Geo சார்பாக இந்த மாநிலம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாழ்வாதார கோரிக்கையான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்வாதார கோரிக்கையான CPS ரத்து செய்து புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில் நீங்கள் ஒரு 3 பேர் கொண்ட குழு அமைத்து 9 மாதங்களுக்கு ஒரு குழு அமைத்துள்ளீர்கள். இது என்ன நியாயமா? எங்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சரண்டு விடுப்பு, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு சரண்டு விடுப்பு நாங்கள் பல்வேறு கட்ட நிலைகளில் போராடி என ஏற்கனவே இருந்த அதிமுக அரசு வந்து ஓராண்டு காலத்துக்கு, கொரோனா காலத்துல ஓராண்டு காலத்துக்கு அதை நிறுத்தி வைத்தது தற்காலிகமாக. நீங்கள் நிரந்தரமாக அதை முடக்கி வைத்து தற்பொழுது Jacto Geo ஒருங்கிணைப்பாளருடைய பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு 1/4/2026 என்று அறிவித்துள்ளீர்கள். அதை நீங்கள் 1/4/2025 என அறிவித்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பயன்பெறுமாறு செய்ய வேண்டும். அதுபோல இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டை களைவதற்கு பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எல்லா நிலைகளிலும் முதுகலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் அனைத்து நிலைகளிலும் உள்ள ஊதிய முரண்பாடுகளை மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். அரசாணை 243 ரத்து செய்து அரசு ஊழியர் தொடக்க நடுநிலையில் உள்ள அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய அரசாணை 243 குறிப்பா வந்து பெண்ணாசிரியர்களை 90% பெண்ணாசிரியர்களை பாதிக்கக்கூடிய அந்த அரசாணையை ரத்து செய்து இந்த அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். 21 மாத கால அந்த நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசே எச்சரிக்கை, ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
மதுரை பழங்காநத்தம் பகுதியில் ஜாக்டோ ஜியோ சார்பில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அனைத்து துறை ஊழியர்கள் பங்கேற்றனர்.
பாதிக்கும் திட்டமான தமிழக அரசே அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அண்ணா வழங்கிய உயர்கல்வி ஊக்க உயர்வை வழங்கிடே, வழங்கிடே.
ஜாக்டோ ஜியோவின் சார்பாக எங்களது 10 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் 38 மாவட்ட தலைநகர்களிலும் 12 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் இன்று எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். எங்களது பிரதானமான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் தமிழகத்திலே நடைமுறைப்படுத்த வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியம் பெறக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அதே போல நம்முடைய ஊர்ப்புற நூலகர்கள், MRP செவிலியர்கள், பல்வேறுபட்ட பகுதி நேர காலமுறை ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவினருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும். சாலை பணியாளருடைய 41 மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்தி உரிய ஊதியம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இடைநிலை ஆசிரியருடைய பிரதானமான கோரிக்கையாக ஊதிய முரண்பாடு களையப்பட வேண்டும். முதுகலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடு களையப்பட்டு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் யாரெல்லாம் பெறாமல் இருக்கிறார்களோ அவருடைய அத்தனை பிரிவினருக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். முடக்கப்பட்ட சரண் விடுப்பு, உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு மீண்டும் வழங்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியிலே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். 4 ஆண்டு காலமாக எங்களை அழைத்து பேசி பேசி நாங்கள் எங்களை நம்புங்கள் என்று கூறிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இன்னும் நம்பிக்கொண்டே இருந்தோம். ஆனால் இந்த அரசு எங்களை ஏமாற்ற துணிந்து விட்டது என்பதை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாங்கள் தெரிந்து கொண்டோம். மத்திய அரசு எந்த திட்டத்தையும் ஏற்காத இந்த அரசு மத்திய அரசு EPS திட்டத்தை தமிழகத்திலே நடைமுறைப்படுத்த குழுவை அமைத்திருக்கிறது. அது 9 மாதம் அதற்கு காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எங்களை அழைத்து பேசிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்னை நம்புங்கள் என்று சொன்னார். ஆனால் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே நிதிநிலை அறிக்கையிலே 2026 நாங்கள் சரண் விடுப்பை வழங்குவோம் என்று எங்கோ இருக்கக்கூடிய போகாத ஊருக்கு வழி சொல்வது போன்ற ஒரு நிலையை முதலமைச்சர் அறிவித்த பொழுது இந்த அரசு எங்களை முழுமையாக ஏமாற்ற துணிந்து விட்டது என்பதை நாங்கள் உணர்ந்து களத்திலே நிற்கிறோம். எங்களுடைய போராட்டம் சிறிய அளவிலே தற்செயல் விடுப்பு எடுத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம், மாவட்ட தாலுகா அளவிலே ஆர்ப்பாட்டம், இப்பொழுது மாவட்ட அளவில் உண்ணாவிரதம் என்று அறிவித்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடக்கக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரிலே எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் எங்களது அத்தனை கோரிக்கைகளையும் பெறக்கூடிய கடுமையான போராட்டங்களை நிச்சயமாக நாங்கள் களத்திலே முன்னெடுப்போம். வாக்குறுதி அளித்த இந்த முதல்வரிடம் எங்களது 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் விடமாட்டோம் என்ற உறுதியினை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். 200க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று முதலமைச்சர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் வாக்களித்து தான் நீங்கள் 35 சட்டமன்ற தொகுதிகளிலே அஞ்சல் வாக்குகளை வெற்றி பெற்றீர்கள். நடப்பு இந்த சட்டமன்ற தேர்தலிலே 75க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், ஓய்வூதியர்களுடைய 1 கோடி வாக்காளர்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் முதலமைச்சருக்கு நினைவுபடுத்துகிறோம்.